வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. வாழ்க வளமுடன். அம்மா வாய்ஸ் கிளியரா இருக்குங்களா? ஏதாவது பேக்ரவுண்ட் சவுண்டு டிஸ்டர்ப் இருக்கா?
இல்லைங்கய்யா, கிளியரா இருக்குங்கய்யா.
ஓகே, நன்றி நன்றிம்மா. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க குருவே துணை. எல்லாம் வல்ல அருட்பேராற்றலையும் அதன் அனைத்து தன்மாற்ற நிலைகளையும் நன்றியுணர்வோடு வணங்கியும் வாழ்த்தியும் இந்த நிகழ்வை துவங்கும். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களே நம்மு சுக்குமமாக நிறைந்திருந்து இன்றைய தெய்வீக நிகழ்வுகள் அனைத்தையும் மிக சிறப்பாக நிகழ்த்தி கொடுப்பாராக. வாழ்க வளம், வாழ்க வளம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களுடைய தெய்வீகமான யோக பயிற்சியிலே பல உயர்ந்த தத்துவங்களை நாம் சிந்தித்து வருகிறோம். இப்படி சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள் நம்ம வாழ்க்கையிலே நாம செயல்படுத்துவதற்கு தான். தண்ணீரை நாம பிடிப்பது குடிப்பதற்கு, பயன்படுத்துவதற்கு தான். அதுபோல நாம் கற்றுக்கொண்டிருக்கின்ற விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில பயன்படுத்தப்பட வேண்டும். பயன்படுத்தும் போதுதான் அது நம்மை பண்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக மாறும். பயன்பாடு இல்லாத ஒரு விஷயம் அதுவும் ஒரு விதமான குப்பை தான். அதாவது அறிவு குப்பை அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ நாம எவ்வளவு தெரிந்திருக்கிறோம் என்பதை விட எவ்வளவு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது மிக மிக முக்கியம். என்னுடைய அறிவை பொறுத்தவரை வேதாத்திரி மகரிஷி அவர்களுடைய பயிற்சியிலே அடிப்படை பயிற்சி என்று சொல்லக்கூடிய உடற்பயிற்சி முதல் தியானம், காயகல்பம், அந்த அடிப்படை பயிற்சியில் ஒரு 3 விதமான பயிற்சியை மகரிஷி நமக்கு தெளிவா கொடுக்குறாங்க. அந்த 3 பயிற்சியை நம்ம முறையாக நம்ம வாழ்க்கையில கடைபிடித்தாலே பல்வேறு விதமான நன்மைகளை நாம் பெற்றுவிட முடியும். அதற்கு நம்ம அகத்தாய்வு, பிரம்மஞானம், அருள்நிதி, ஆசிரியர், டிப்ளமோ இதெல்லாம் கூட இரண்டாவது தான். தெரிந்து வைத்துக் கொள்ளலாம், தவறில்லை. ஆனால் அதனுடைய பலன் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது செயலிலே தான் விளைவு அடங்கி இருக்கிறது. இப்ப நம்ம சிந்தனை உரை வந்து கேட்கிறோம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப பெரிய விஷயமும் கூட. பட் அதை கேட்ட விஷயத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறத நீங்க நல்லா மனதுல ஆழமாக புரிந்து கொள்ளுங்க. ஆமா, ஸ்பீச்ல சவுண்ட்ல ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணீங்கன்னா எனக்கு சொல்லுங்க. நான் இருக்கிற இடத்துல எனக்கு வெளியே அவுட் சவுண்ட் நிறைய கேட்குது. ஓகே, சரி.
லைட் லைட்டா இருக்குங்க ஐயா.
அப்ப
கொஞ்சம் கொஞ்சம் சவுண்ட் இருக்கு.
ஆமா ஆமா, ஒரே நிமிஷம். பக்கத்தால ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
ஓ, ஓகே ஓகேங்க.
One second. Okay, இங்க குறைவா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, வாழ்க வளமுடன். சரி நண்பர்களே, அப்போ கற்றல் அப்படிங்கிறது முதல் நிலை, நிச்சயமா அது தேவை. அதனாலதான் வள்ளுவம் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை அப்படின்னு சொல்லி இருக்கிறது சும்மா சொல்லல. கேடில் வெளிச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்ற எவை என்றும் கல்வியினுடைய பெருமையும், குறிப்பாக செவிச்செல்வமாகிய இந்த சிந்தனையினுடைய பெருமையும் வள்ளுவம் நமக்கு நிறைய சொல்லுது. அதை நம்ம நிறைய பெற்றுக்கொண்டிருக்கிறோம். ஒரு விதத்துல இது ஒரு உயர்வான நிலைதான். செயல்பாட்டில் நம்ம குறைவாக இருந்தாலும் பட் அது என்னுடைய அறிவை பெறுவதில் நம்ம ஒரு உயர்ந்த நிலையில தான் இருக்கிறோம். இந்த அறிவை பெறுவதற்கே இந்த மனித பிறவில புண்ணியம் பெற்றவர்கள் வெகு சிலர் தான். பட் இந்த அறிவை பெற்றுக்கொள்வது மட்டுமே நமக்கு வந்து முழுமையை கொடுக்காது.
நமக்கு நிறைய அறிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம பெற்றோர்லிருந்து, குருவிலிருந்து, ஆசிரியர்கள்லிருந்து நிறைய அறிவுகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நிறைய கற்றிருக்கிறோம். அப்ப அந்த கற்றல் அப்படிங்கிறத நாம நிலைப்படுத்தி இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது இரண்டாம் நிலை வந்து கடைபிடித்தல் அப்படிங்கிற நிலைக்கு நம்ம வரணும். இந்த கற்பதை கற்பித்தல் அப்படிங்கிறது கூட என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஈஸி தான். இன்னைக்கு சொசைட்டி முழுக்க அதுதான் நடக்குது. அவங்க ஸ்கூலுக்கு போனாங்க, படிச்சாங்க, படிச்சதை கற்பிக்கிறதுக்கு ஆசிரியராக வந்துட்டாங்க, சரிங்களா? ஆனா யாரும் கடைபிடிக்கல. இங்க அதான் பிரச்சனை, சரிங்களா? சினம் தவிர்த்தல் அப்படின்னு வள்ளுவத்திலையும் குறள் இருக்கு, சரிங்களா? வெகுளாமை அப்படிங்கிற அதிகாரத்துல தன்னைத்தான் காக்க சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம்னு அந்த ஆசிரியர் படிச்சிருப்பாரு. பட்டு அதை கடைபிடிச்சிருக்க மாட்டார் இல்லையா? ஆனா இந்த இறைப்பணி ஞானப்பணியில வர்றவங்க அதை கடைபிடிக்கணும். அதுதான் மகான்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம். இப்ப நீங்க இன் ஃபியூச்சர் அடுத்த நிலையில நாம வந்து ஆசிரியர் ஆகிறதுக்கு தயாராகும். ஆசிரியர் ஆகிறோமோ இல்லையோ அது ரெண்டாவது வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் நமக்குள்ள ஒரு மாற்றம் நிகழணும்னா கற்றதை கடைபிடிக்கிற நிலையில நாம வரணும். கடைபிடித்தால் மட்டும்தான் இங்க மாற்றம் வரும், சரிங்களா? கற்றுக்கொண்டால் இங்க மாற்றம் வராது. பொருளாதார கல்வியில நம்ம கற்றுக்கொண்டு கற்றுக்கொண்டே நம்ம வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு வந்துட்டோம். கடைபிடித்தல இல்லை, அங்க அது தேவையும் இல்லை. அப்ப இன்னைக்கு பள்ளிக்கூடங்கள்ல இருக்கிற எல்லா ஆசிரியர்களுக்கும் நல்ல விஷயத்தை கற்றுக்கொண்டார்கள், யாரும் கடைபிடிக்கிறது இல்லை. மேக்சிமம் சொல்றேன். அப்ப அவங்க கற்பிக்கிறதுக்கு வந்துடுறாங்க. ஆனா நாம கற்றதை கடைபிடிக்கிற ஒரு நிலையில இந்த ஆன்மீக பயிற்சியில நம்ம இருக்கணும். அப்ப அந்த கடைபிடிக்கிறதுல நாம் இப்ப இந்த ஓராண்டுகளா கேட்டிருக்கிற சிந்தனை நாம பல யுகங்களுக்கு கடைபிடிக்க முயற்சி பண்ண வேண்டியதா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு, சரிங்களா? நிறைய விஷயத்த மகரிஷி நமக்கு போற போக்குல கட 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 கடன்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? அதாவது முற்காலத்துல இந்த ஆசன பயிற்சிகளை கொடுக்கறதுக்கே பல வருஷம் பண்ணிடுவாங்களாமா. போனோடனே கொடுக்க மாட்டாங்க. போனோடனே இயம நியமங்கள் என்று நீங்கள் விட வேண்டியது, நீங்க செய்ய வேண்டியது என்று பல விதிகளை விதித்து அதை எல்லாம் உங்களை கடைபிடிக்க வச்சு அதுல உங்களுக்கு உண்மையாலுமே பணிவுத்தன்மை வந்துருச்சு அப்படின்னாதான் நீங்க உண்மையா நேர்மையா இருக்கிறீங்க அப்படிங்கிறது வந்ததுக்கு அப்புறம்தான், அதுக்கப்புறம் தான் அந்த ஆசனங்களே சொல்லி கொடுப்பாங்க. ஆசனங்கள்ல நம்ம மிகச்சிறந்த அளவுல புலமை பெற்றதுக்கு அப்புறம் தான் பிராணாயாமம்னு ஒரு விஷயமே தொடுவாங்க. பிராணாயாமத்திலே நம்ம கை தேர்ந்து நம்முடைய பிராணசக்தியை கட்டுப்படுத்துற அளவுக்கு வந்து உடல் ஆற்றலை கட்டுப்படுத்துற அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பிரத்யாகாரா, தாரணா, தியானம், சமாதி என்று 8 படிகளை நம்ம அழைத்து சொல்லுவோம். பல ஆண்டுகள் ஆகும் இதுக்கெல்லாம் நம்ம போய் சேர்றது. தியானம்ங்கிற நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் 12 ஆண்டுகள் ஆகும்பாங்க அந்த சமாதி நிலையை அடைவதற்கு. அப்ப இவ்வளவு கடினமாக முயற்சி செய்துதான் நம்ம முன்னோர்கள் வந்தாங்க. ஆனா மகிழ்ச்சி என்ன பண்ணிட்டாங்கன்னா, கொண்டாந்து டக்குன்னு ஈஸியா எல்லாத்தையும் கட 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 கடன்னு பிரம்மஞானம் வரைக்கும் சொல்லிட்டாங்க. பாருங்க, நம்ம இப்போ 1 இயர்ல பிரம்மஞானமே எடுத்துட்டோம். அடிப்படை பயிற்சியிலிருந்து பிரம்மஞானம் வரைக்கும் ஒரு வருஷத்துக்குள்ளேயே எடுத்துட்டோம் அப்படின்னா இதுல இருக்கிற செய்திகள் பல பல இருக்குது. அப்ப இதை ஒரு சிலரால எப்படி கடைபிடிக்க முடியும்னா இம்மிடியட்டா கடைபிடிக்க முடியும். அவங்களுக்கு வந்து நிறைய புண்ணியம், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னு மாற்று கருத்து இல்லை. அவங்க கட கட கடன் நம்ம சொல்ற விஷயம், உடற்பயிற்சி சொன்னீங்களா, செய்யறேன் சார், எல்லாமே செய்யறேன். தியானமா, செய்யறேன், ஓகே, காலை மாலை தியானமா நான் செய்யறேன். இப்படி எனக்கு ஒரு 100ல ஒருத்தர் இப்படி இருந்தாலே பெரிய விஷயம். மிச்சம் 99% எப்படி இருப்பாங்கன்னா, ஒரு 33% ஓரளவுக்கு நல்லா செய்வாங்க, ஓரளவுக்கு நல்லாவே செஞ்சுட்டு வருவாங்க, சரிங்களா. இன்னொரு 33% ஓரளவுக்கு செய்வாங்க, இல்லாட்டி ஒரு 50% செய்வாங்கன்னு வச்சுக்கோங்களேன். 50 to 30லேருந்து 50% வரைக்கும் செய்வாங்க. இன்னொரு கடைசி ஒரு பர்சன்டேஜ் இருக்கு பாத்தீங்களா, அவங்க வந்து ரொம்ப லோவா செய்வாங்க, செய்யறதே பெருசு. பட் ஆனா பயிற்சியில் இருப்பாங்க, இப்படிதான் இருப்பாங்க பொதுவா. இப்ப நாம எல்லாருமே, இப்ப நீங்க எப்படி இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, இப்ப சேர்ந்தப்ப நம்ம கிட்ட நிறைய பேர் சேர்ந்திருப்பாங்க. இப்ப வர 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 அது குறைஞ்சிட்டே வரும், குறைஞ்சிட்டே வரும். என்ன காரணம் அப்படின்னா, இங்க அடுத்தடுத்த நிலைக்கு போறப்ப தத்துவத்திலையும் நம்ம ஆழமா போவோம், நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம வந்து ஆழமாக பயணிக்கிறதுக்கு ஆரம்பிப்போம். அப்ப யாரெல்லாம் உண்மையான இறைவனோட தேடுதல்ல வந்திருக்காங்களோ அவங்க எல்லாம் இங்க தொடர்ந்து நிலை நிற்பாங்க. ஒரு சிலர் உடல் துன்பத்துக்காக வந்திருப்பாங்க, அவங்க உடல் துன்பம் முடிச்சோடனே போயிடுவாங்க. ஒரு சிலர் மனப்பிரச்சனைக்கு வந்திருப்பாங்க, அந்த மனப்பிரச்சனை ஓரளவுக்கு சரியானோடனே இதை விட்டு போயிடுவாங்க. ஒரு சிலர் பொருளாதார பிரச்சனைக்காக வந்திருப்பாங்க, அது ஓரளவுக்கு சரியாகும், அதுல போயிடுவாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் ஆன்மாவை உணரணும், தன்னை உணரணும், இறைவனை உணரணும், கர்மாவை கழிக்கணும், இது எல்லாமே வந்து எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படை காரணம் இதுதான் அப்படின்னு எந்த ஆன்மாவெல்லாம் உணருதோ அந்த ஆன்மா வந்து தொடர்ந்து பயணிக்கும். நான் பார்த்திருக்கிறேன், நம்ம மன்றங்கள்ல எத்தனையோ ஆயிரக்கணக்கான பேருக்கு பயிற்சி கொடுத்து, ஆனா தொடர்ந்து நிக்கிறவங்கன்னா வெகு சிலர் தான் இருக்காங்க.
அப்ப நம்முடைய நோக்கத்திற்கு தகுந்தாற் போல இயற்கை நம்மை வந்து வழிநடத்தி செல்லுது அப்படிங்கிறது எங்க உண்மை. சரி, அந்த விதத்துல நாம் இப்ப எவ்வளவோ பயிற்சிகள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். உடலுக்கு, உயிருக்கு, மனதிற்கு, குணத்திற்கு, ஜீவகாந்தத்திற்கு, இன்னும் எத்தனையோ தத்துவங்களை நாம வந்து சிந்தனையில பெற்றிருக்கிறோம், தெளிவு பெற்றிருக்கிறோம். நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பயிற்சிகளை முடிந்த வரைக்கும் செய்யறதுக்கு முயற்சி பண்ணணும். இரண்டாவது சிந்தனை செய்யணும். இதற்காகத்தான் நான் இவ்வளவு தூரம் இப்ப சொன்ன வந்தது. சிந்தனை செய்யணும். நம்ம வாழ்க்கை பற்றிய சிந்தனை மிக மிக அவசியம். வாழ்க்கை என்றால் என்ன, எதற்கு, ஏன், எதற்கு, எப்படி என்று மூன்று கேள்விகள் நம்ம வாழ்க்கையில் இருந்துட்டே இருக்கும். எந்த விஷயத்தை செய்தாலும் இது ஏன் செய்யணும், இதை எதுக்கு செய்யணும், இது எப்படி செய்யணும், அப்படி வேணும்னா இருந்தா இது எப்படி செய்யணும், ஒவ்வொரு செயலுக்குமே. ஆனா இன்னைக்கு சமுதாயம் வந்து அந்த சிந்திக்கிற தன்மையிலேயே இல்லை. சரிதானுங்களா? என்ன சொல்றது, செம்மறியாட்டு கூட்டம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? செம்மறியாடு என்ன பண்ணுமாமா, ஒரு செம்மறியாடு போனா பின்னாடி எல்லா செம்மறியாடும் அப்படியே போகும். ஒரு செம்மறியாடு கிணத்துல குதிச்சிருச்சுன்னா எல்லா செம்மறியாடும் கிணத்துல குதிச்சிருமாமா. அதனோட அறிவு நிலை அப்படி. இன்னைக்கு மனித குலமே அப்படித்தான் இருக்கிற மாதிரி சொல்றாங்க மகான். ஒருத்தர் பண்றாருன்னா அது ஏன் பண்றாரு, எதுக்கு பண்றாரு, அதனால என்ன பலன் அடைஞ்சாரு, அதனால நல்லது அடைஞ்சாரா கெட்டது அடைஞ்சாரா, இன்பம் வந்துதா துன்பம் வந்துதா, இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதே இல்லை. ஒருத்தர் பண்ணாரு அப்படியே நானும் பண்றேன், சரிங்களா? ஒருத்தர் கார் வாங்கினாரு, நானும் கார் வாங்குறேன். ஒருத்தர் வீடு கட்டுறாரு, நானும் வீடு கட்டுறேன். அவங்க பையன் ஃபாரின்ல இருக்கா, என் பையன் ஃபாரின் போகணும். அவங்க பையன் டாக்டர், என் பையன் டாக்டர் ஆகணும். எல்லாரும் சம்பாதிக்கிறாங்க, நானும் சம்பாதிக்கிறேன். எதுக்கு சம்பாதிக்கணும், ஏன் சம்பாதிக்கணும்? சரிங்களா? இதுல தெளிவு வேணுமா வேண்டாம்? கண்டிப்பா தெளிவு இருக்கணும். ஏன் சம்பாதிக்கணும், எதுக்கு சம்பாதிக்கணும், சம்பாதிக்கிறது எப்படி சம்பாதிக்கணும், சரிங்களா? இனிமே நாம எந்த ஒரு விஷயத்தை நீங்க வாங்கணும்னாலும் ரொம்ப யோசித்து வாங்கணும். எந்த ஒரு விஷயத்தை நீங்க கையில வாங்கினாலும், எது உங்களுக்கு வந்தாலும் அதை நீங்க ரொம்ப சிந்திச்சு அந்த பொருளை வாங்குறதுக்கு ஆரம்பிக்கும். ஆனா இன்னைக்கு எல்லாருமே அந்த பொருளை வாங்குறதுல இந்த சமுதாய ஆர்வம் காட்டு. சரிங்களா? யார் என்ன பொருள் கொடுத்தாலும் அதை வாங்குறதுல இந்த சமுதாய ஆர்வம் காட்டு. ஆனா கொடுக்கறதுக்கு இந்த சமுதாயத்துல யாருக்குமே ஆர்வம் இல்லை. கொடுக்கறதுக்கு இருந்தாலும் அதை கொடுக்கறதுக்கான மனசு இல்லை. மனதளவிலே நம்ம எல்லாருமே பொதுவா அந்த சமுதாய மனதளவிலே ஒரு பிச்சைக்காரர்கள் போல ஒரு ஏக்கத்தோடு தான் இருக்கு.
ஆனா நம்ம கிட்ட கொடுக்கறதுக்கு கோடீஸ்வரன் போல எத்தனையோ விஷயங்கள் இருக்கு, அது நமக்கு தெரியும். அப்ப எந்த பொருள் நம்ம கிட்ட வந்தாலும் நீங்க கவனமா இருங்க. அந்த பொருள் அது ஒரு விதமான கர்ம வினைகளை தாங்கி கொண்டுதான் வரும். ஆமா, நான் உங்களுக்கு இந்த உதாரணம் சொல்லியிருக்கேனான்னு தெரியல. அதாவது ஒரு கோவிலுக்கு போறீங்க, அங்க ஒரு அன்னதானம் போடுறாங்க. நாம இவ்வளவு நாள் அன்னதானத்தை வந்து ரொம்ப நல்லதுன்னு சாப்பிட்ருப்போம். அன்னதானம் நல்லதுதான், யாருக்கு? சாப்பாடு போடுறவங்களுக்கு. ஏன்னா அவங்க எத்தனையோ ஜென்மத்துல செய்த பாவங்களை கழிப்பதற்கு இங்க வந்து உணவு கொடுத்து அந்த பாவத்தை கழிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. சரிதானுங்களா? அதானே உண்மை. கோயில போய் சோறு போட்டா உங்களுக்கு என்ன கிடைக்கும்? புண்ணியம் கிடைக்கும். சரிதானா? சரி, அது இன்னொருத்தவங்க யாருக்கு நன்மைனா, உண்மையாலுமே பசியோடு இருக்காங்க பாத்தீங்களா? உண்மையாலுமே சாப்பாடு இல்லாம பசியோடு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அவருக்கு அது நன்மை, கரெக்டு தான். சரிங்களா? அதுல மாற்று கருத்தே இல்லை. அப்ப நாம அன்னதானத்துக்கு நாம ஒண்ணு போய் வாங்கி சாப்பிட்றோம். வாங்கி சாப்பிட்ற யாரோட சாப்பாடு? அடுத்தவங்க காசு கொடுத்து வாங்கி சாப்பிட்றோம், அடுத்தவங்களோட பொருளை வாங்கி சாப்பிட்றோம். அதான் உண்மை. சிந்தனைக்கு எடுங்க. நான் சொல்றதெல்லாம் நீங்க அப்படியே எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, பட் சிந்தனை செய்து பாருங்கன்னு நான் சொல்றேன். அப்ப அடுத்தவங்களோட உணவை வாங்கி சாப்பிட்றோம். அது எனக்கு சாப்பாடு வாங்க முடியாத சூழல்ல இருந்து நான் வாங்கி சாப்பிட்டேன்னா ஓகே, வேற வழி இல்லை, ஓகே. பட் எனக்கு சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடிய சூழலை நான் வாங்கி சாப்பிட்றேன்னா அப்ப நான் அடுத்தவங்ககிட்ட கடன் படுறேன் இல்லையா? இந்த கடன் தான் கர்ம வினையாக நமக்கு மாற்றம் பெறுகிறது. அப்ப எந்த ஒரு பொருளுமே என்னுடைய உழைப்பு இல்லாம அறிவினுடைய ஆற்றலை பயன்படுத்தாம எங்கிட்ட வரக்கூடாது, எந்த பொருளா இருந்தாலும் சரிங்களா? நாம திருமண இல்லங்கள்ல போய் அந்த தட்டெல்லாம் கொடுப்பாங்க, அந்த பொருளெல்லாம் நம்ம வாங்கிட்டு வருவோம். யாராவது இலவசமா ஒண்ணு கொடுத்தாங்கன்னா போய் வாங்கிட்டு வருவோம். ரொம்ப கவனமா இருங்க. கர்ம வினை சேர்க்கிறது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான பங்கை எடுத்துக்கும். சரிங்களா? அப்ப நம்மளுடைய அனுமதி இல்லாம, நம்முடைய அறிவு உழைப்பு உடல் உழைப்பு இல்லாம எந்த பொருளும் நம்ம கிட்ட வரக்கூடாது. அப்படி வந்ததுன்னா அது கர்ம வினை தாங்கிட்டு தான் வரும். அதனாலதான் திருமணத்திற்கு நாம போய் அங்க சாப்பிட்டுட்டு வந்தாலும் மொய் வைக்கிற பழக்கம் நமக்கு இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் மொய் வாங்குறது இல்லை. மாறாக நீங்க கிஃப்ட் கொடுத்துட்டு வரலாம், அது யாரும் வேண்டான்னு சொல்ல போறது இல்லை. எங்க போனாலும் நம்மளோட கை மேலோங்கி இருக்கு. ஒரு நண்பரோட நீங்க போறீங்களா, டீ செலவு உங்களுதான் இருக்கணும், டிஃபன் செலவு உங்களுதான் இருக்கணும். புரியுதா இல்லைங்க? அங்க கூட அடுத்தவங்களோட பணம் நம்ம பாக்கெட்ல வந்துடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கு.
சரிங்களா? அப்படி அடுத்தவங்களோட பணம் நம்ம கிட்ட வருதுன்னா அது சில விதமான பாவ கர்மங்களை எடுத்துட்டு தான் உங்ககிட்ட வரும். அதே மாதிரி அந்த பணமோ பொருளோ உங்ககிட்ட ஒரு துன்பத்தை கொடுக்காம உங்களை விட்டு போகாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அப்ப எந்த ஒரு பொருளை நாம வாங்கணும்னாலும் அதுல நம்மளுடைய உடல் உழைப்பு, அறிவினுடைய ஆற்றல் இருக்குதான்னு பார்த்துட்டு அதை வாங்குங்க. அது எந்த பொருள் வாங்கினாலும் ஓகே. பட் அது இல்லாம எந்த பொருளும் நம்ம கிட்ட வரக்கூடாது. ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதுக்கு பிரதியா ஏதாவது செஞ்சுட்டு கூட வந்துருங்க. இப்போ கோயில்ல போய் சாப்பிட்றீங்களா, சரி சாப்பிடுங்க. பட் அன்னதானம்னு அங்க ஒரு டோக்கன் வச்சிருப்பாங்க, அங்க ஒரு 100 ரூபாய் டொனேஷன் கொடுத்துட்டு வந்துருங்க. சாமி சாப்பாடு சாப்பிட்றீங்க, சரி சாப்பிடுங்க. அன்னதானத்துக்கு டொனேஷன் சொல்லுவாங்களா, அங்க 100 ரூபாய் கொடுத்துட்டு வந்துருங்க. ஆமா, அதே போல எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு அது கவர்மெண்ட்ல ஃப்ரீயா கொடுக்கறது வேற, அது நம்மளோட பணம் தான், அதை நீங்க வாங்கிக்கோங்க, அது தப்பு கிடையாது. பட் அந்த சிஸ்டமே தப்பா இருக்கு. பட் அதை நீங்க நான் வாங்க வேண்டாம்னு சொல்லல, ஏன்னா அது நம்மளோட பணத்தை எடுத்து தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? அதுக்கும் போய் நம்ம வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. சரி, வள்ளிங்கிற படத்துல ரஜினி அவர் சொல்ற மாதிரி வேலை வெட்டி செய்யறதுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா சேலை வேட்டியெல்லாம் நாங்களே வாங்கிக்குவோம் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான். சரிதானுங்களா? சரி, அது கூட நம்ம பணம்னு வச்சுக்கோங்க. மற்றபடி யாரிடமிருந்து எந்த பொருளும் நம்ம கிட்ட வரக்கூடாது. தேவையில்லாத எந்த பொருளையும் நாம வாங்கக்கூடாது. நான் இது ஆசை சிரமத்தில் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இருந்தாலும் இன்னைக்கு ஏதோ சொல்லணும்னு எனக்கு தோணுங்காட்டி நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். இன்னைக்கு ஒரு புடவை வாங்கலாம் அப்படின்னு ஒரு தாட் வருதுன்னா இது தேவையா என்ற முதல் கேள்வி நம்ம கிட்ட வரணும். புடவை மட்டும் இல்லை, ஒரு சீப்பு அழகா இருக்குது, அழகா இருக்குதுன்னு நம்ம நிறைய வாங்குறோம். இது வந்து பண திமிருன்னு சொல்லுவாங்க. நான் இப்படி சொல்றேனே தப்பா எடுத்துக்க வேண்டாம். உண்மையாலுமே பணம் இருக்கிற திமிருல தான் நம்ம இதை பண்றோம். சரி, ஒரு 5 ரூபாயோ 10 ரூபாயோ, அந்த 5 ரூபா 10 ரூபா ஒருத்தனுடைய வாழ்வாதாரமா மாறும், சாப்பிட்றதுக்கு சாப்பாட்டு காசா மாறும். பட் நம்மகிட்ட பணம் நிறைய இருக்கிற காரணத்தினால தேவையில்லாத பொருளை எல்லாம் வாங்கி குவிக்கிறோம். அந்த பொருளை பெருசா பயன்படுத்தவே மாட்டோம். பயன்படுத்தி இருந்தா கூட பரவாயில்ல. இப்ப பாக்குறதுக்கு நல்லா இருக்குதுங்கிறதுக்காக, அழகா இருக்குதுங்கிறதுக்காக எத்தனையோ பொருட்களை நம்ம வாங்கி வீட்டுல வைக்கிறோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்க வீட்டுல பயன்படுத்தாத பொருள் அத்தனையுமே பாவப்பதிவினுடைய வெளிப்பாடாக மாறிவிடும். ரொம்ப கவனமா இருக்கு. உங்க வீட்டுல ஏதாவது பொருள் பயன்படுத்தாம வச்சிருந்தீங்கன்னா எடுத்து ஏதாவது எடுத்து கொடுத்துருங்க. யாராவது இல்லாத பொருளாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்துருங்க. இல்ல கடைசிக்கு காசுக்காவது வச்சிருங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு ஆல்ரெடி. அதனால இந்த இடத்துல ரொம்ப கவனமா இருங்க. நம்மளுடைய வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப எளிமையா மாற்றிக்கொள்ளணும். சரி, நம்ம கொரோனா டைம்ல நம்ம வாழ்ந்தோம். 3000 ரூபாய் இருந்தாலே வாழ முடியுது நம்மால. சரி, 3000 ரூபாயில இருந்து 5000 ரூபாய் வச்சுக்கிட்டே நம்மளால நல்லா வாழ முடியுது.
ஆனா நார்மலா மற்ற நாட்கள்ல நமக்கு 40,000 50,000 இருந்தாலும் பத்தமான. அப்ப என்ன காரணம்? நம்ம தேவைகளை நம்ம என்ன பண்ணிட்டே போறோம், பெருக்கிட்டே போறோம். தேவையற்ற பொருட்களை தேவைமயமாக்கி துன்பம் அழிய கண்டோம் மகிழ்ச்சி சொல்லுவாங்க. தேவையற்ற பொருட்கள் வீட்டுல பாருங்க, எக்கச்சக்கமான பொருள் தேவையற்ற பொருள் கிடக்கும். அது எதுக்கு நாம வாங்கி வச்சிருக்கிறோம்னு நமக்கே தெரியும். பீரோக்குள்ள இருக்கிற டிராவுக்குள்ள, சரிதானுங்களா, மேல அலமாரியில, அல்ல ஏதாவது ஸ்டோர் ரூமுக்குள்ள நீங்க போய் பாருங்க, எத்தனை பொருள் தேவையில்லாம கிடக்கு. தயவு செஞ்சு சிந்திங்க. சிந்தனை, சிக்கனம், சீர்திருத்தம். எது சீர்திருத்தம்? இப்போ ஃபங்க்ஷனுக்கு நம்ம ட்ரெஸ் எடுக்கணும் அப்படிங்கிறது தேவையா? யோசித்து பாருங்க. அன்னைக்கு வந்து துணியே இல்லாம இருந்தா அவன் ட்ரெஸ் எடுத்தா ஓகே. இன்னைக்கு நமக்கு இவ்வளவு துணி இருந்து நாம ஏன் ட்ரெஸ் எடுக்கணும்? அப்ப இது சமுதாயத்துல ஒரு வழக்கமாயிருச்சு. இதுதான் சீர்திருத்தம் வேணும், சிந்திக்க. தீபாவளிக்கு துணி எடுக்கணுமா? பொங்கலுக்கு துணி எடுக்கணுமா? பர்த்டேக்கு துணி எடுக்கணுமா? தேவை கிடையாது. துணி வேணுங்கிறப்ப போய் 4 செட் எடுங்க. அது எப்ப எடுக்கணுங்கிற தேவை. தேவைன்னா எடுங்க, தேவையில்லாட்டி எடுக்க வேண்டாம். புரியுதா நீங்க? அப்ப இந்த சீர்திருத்தம் நம்ம வாழ்க்கையில நடக்கணும், சரிங்களா? அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எதுக்காக இங்க நம்ம வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத ஒவ்வொருத்தரும் சிந்தித்து அதை செயல்படுத்தணும். அதை சிந்தனையே செயல்படுத்துறதுக்கு தான் பயிற்சிகள் உதவும். இந்த பயிற்சிகளை முழுசா செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் இன்க்ரீஸ் ஆகும். ஒரே அடியா நேரடியா பணக்காரராக முடியாது. சினிமாவில் வர்ற மாதிரி ஒரே நாள்ல எல்லா பயிற்சியும் கொண்டு வர முடியாது. ஸ்டெப் பை ஸ்டெப்பா, ஸ்டெப் பை ஸ்டெப்பா, சரிங்களா? இன்னைக்கு பயிற்சியே நான் செய்யாம இருக்கேன்னா ஒரு பயிற்சியை நாளைக்கு தொடங்க, ஒரு 4 பயிற்சி செய்யறேன்னா 5வது பயிற்சியை நாளான்னைக்கு தொடங்குறேன். அப்படி பயிற்சியில நீங்க கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி வாங்க. நிச்சயமா ஒரு நாள் நம்ம முழுமைத்தன்மை அடைவோம். சிந்தனை ஒவ்வொரு விஷயத்தையும் பெறும்போது சிந்தித்து செயல்படுங்க. நம்ம வாழ்க்கையில சீர்திருத்தமாக நிறைய விஷயங்களை நம்ம வந்து செய்ய, சரிங்களா? அதை பற்றியெல்லாம் நம்ம பின்னாடி சப்ஜெக்ட்ல பார்ப்போம். அந்த அளவுக்கு இந்த சிந்தனையை நம்ம வந்து நிறைவு செய்வோம். பயிற்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நீங்க செய்யற செயலுக்குத்தான் விளைவு வருமே தவிர நாம தெரிந்து கொண்டதுக்கெல்லாம் விளைவு வராது, சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும். நம்மளோட 28ஆம் தேதி துவங்கக்கூடிய பற்றை வகுப்பு 28 காலையில 9:30க்கு அந்த வகுப்பு வந்து தொடங்கும். அன்பர்கள் வியாழக்கிழமை இரவே வந்துடலாம். பக்கமாக இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை காலையில் கூட கிளம்பி வாங்க. அந்த அன்னைக்கு காலையில் 9:30க்கு பயிற்சி வந்து துவங்குற மாதிரி ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். வாய்ப்பை நீங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. முந்தின நாள் வந்தாலும் நம்ம இரவு உணவும் தங்கும் வசதி எல்லாம் இங்கேயே ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால நீட்டாக இருக்கும். இதில் இன்னொரு 5-6 அன்பர்கள் சேரலாங்கிற அளவுக்கு இருக்குது. ஆன்லைனில் மக்கள் சேர்ந்துருக்கிறதுனால அதுக்கு யாராவது வாய்ப்பு இருந்ததுன்னா நீங்கள் பயன்படுத்திக்க சொல்லுங்க. சரிங்களா? நான் அது கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் இது ஒவ்வொரு மெசேஜ்லையும் சொல்கிறேன்னா, ஃபோன் கால்ஸ் கேட்டே இருக்காங்க, சேரலாமா சேரலாமா சேரலாமான்னு. கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னா நாங்களே மெசேஜ் போட்டுருவோம். சரிங்களா? 100 வந்து ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் குரூப்பில் மெசேஜ் வரும். அதுக்கப்புறம் சேர்த்த வேண்டாம். அது வரைக்கும் நீங்கள் அன்பர்களை இணைக்கலாம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
மிக்க.